ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி ஒரு டாபிக் பற்றி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும். இந்த டாபிக் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். Tailoring வந்து கற்றுக்கலாமா வேணாமா? நான் கற்றுக்கலான்னு நினைக்கிறேன், ஆனால் அதை வந்து எப்படி சரியாக ப்ராசஸ் பண்ணுறது, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்காகவும், இல்லை நான் tailoring கற்றுக்கிட்டேன் ஆனால் வந்து ஒரு சில விஷயங்களை எனக்கு இன்னும் தெரியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்காகவும் தான் இந்த வீடியோ வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து tailoring கற்றுக்கலாமா வேணாமான்றது வந்து உங்களுடைய விருப்பம். அதாவது எப்படின்னா, இப்போ கண்டினியூவாக ஒர்க் போயிட்டுருக்கேன், எனக்கு வந்து டைமே இல்லை அப்படின்றவங்க கண்டிப்பாக அதை வந்து பண்ண முடியாது. கொஞ்சம் டைம் இருக்குது, எனக்கு வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது. அதாவது எப்படின்னா, நம்ம வந்து ஒர்க் போகிறேன், எனக்கு கொஞ்சம் வந்து ஒரு ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ எனக்கு ஒரு டைம் இருக்குது, ப்ளஸ் வந்து எனக்கு வந்து அது மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்றவங்க கண்டிப்பாக கற்றுக்கலாம். அப்புறம் ஹோம் மேக்கராக இருக்கிறவங்க கண்டிப்பாக, ஹவுஸ் ஒய்ஃப் ஹோம் மேக்கராக இருக்கிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இந்த பிஸ்னஸை கற்றுக்கலாமான்னா கண்டிப்பாக கற்றுக்கலாம். என்னோடய ஓன் ஒப்பீனியன் என்னென்னா, நான் வந்து எனக்காக தான் கற்றுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து நான் வீட்டில் குழந்தைங்க ட்ரெஸ்ஸு தைக்கிறதுக்கு எனக்கு நைட்டியோ இல்லை ஒரு ஓரம் ஓட்டவோ ஒரு ஸ்டார்டிங்கான ஒரு விஷயத்துக்காக தான் நான் வந்து இதை ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணேன். நான் ப்ராப்பராக வந்து அப்போது நான் ட்ரைனிங்கோ எதுவுமே எடுக்கலை. எனக்கு ஏன்னா பக்கத்தில் வந்து ட்ரைனிங் சென்டர் எதுவுமே இல்லை. அதாவது நான் சொல்கிறது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு டூ தௌசண்ட் எயிட்டு கிட்ட நான் சொல்கிறேன். அந்த டைம்லலாம் வந்து ஆன்லைனில் ஒரு சில வீடியோஸ் தான் இருந்துச்சு. நிறையா எக்ஸ்பிளைன் வீடியோவோ மற்ற வீடியோவோ இல்லை. ஒன்று ரெண்டு அதுவும் டீட்டெயிலாக இருக்காது. ரொம்ப ஹை ரேஞ்சாக இருக்கிற வீடியோஸ் தான் அதிகமாக இருக்கும். அதில் ஒன்று ரெண்டு வந்து நமக்கு ஒரு நார்மல் கண்டிஷனில் தான் இருக்கும். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட்டீன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டு டென்னா அப்போ ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ அந்த கணக்கு படி பார்த்தோன்னா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு கிட்ட முன்னாடி நான் சொல்கிறேன். அப்போ இந்த அளவுக்கு வந்து டெவலப் கிடையாது. நமக்கு வந்து போய் ஒருத்தவங்க கிட்ட கற்றுக்கிட்டா தான். அது மாதிரி சுச்சுவேஷனில் நான் வந்து வீட்டில் மிஷின் கேட்டு வாங்கி, அது வந்து போர்ட்டபுள் மிஷினு, பெடல் கிடையாது, போர்ட்டபுள் குட்டி சிங்கர் மிஷினு, ஸ்டார்டிங் மிஷின் வாங்கி நான் வந்து அது ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் ஓரம் ஓட்டுறதுக்கு நிறையா அதில் வந்து நான் டேமேஜ் பண்ணி தான் கற்றுக்கிட்டேன்றது தான் உண்மை. மிஷினில் வந்து நீடில் எத்தனை உடச்சிருப்பேன் அப்படின்றத ஒரு லிஸ்ட்டு போட்டே எடுக்கலாம். அந்த அளவுக்கு நான் வந்து அப்போ ஸ்டார்டிங்கில் கற்றுக்கிட்டேன். ஆனால் எடுத்த எடுப்புலேயே நான் வந்து எந்த கட்டிங்கும் போட்டதில்லை. ஜஸ்ட்டு ஓரம் ஓட்டுறது, மேட்டெல்லாம் கூட நான் அதில் ஸ்டிச் பண்ணி பார்த்துருக்கேன். ஏன்னா வந்து அதுக்கெல்லாம் ஒரு மெஷர்மெண்ட்டோ மற்ற எதுவோ தேவையில்லை. ஆனால் வந்து நம்ம கட்டிங் வந்து ஒரு ப்ராப்பராக ஒரு ட்ரெஸ்ஸு தைக்கணும் அப்படின்னா, ஒரு ஃப்ராகோ இல்லை ஒரு ப்ளவுஸோ இதெல்லாம் தைக்கணுன்னா ப்ராப்பராக நம்ம கற்றுக்கிட்டு தான் பண்ண முடியும். எடுத்த எடுப்புலேயே பண்ண முடியாது. நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி கற்றுக்கணுன்றதை முதல்ல டிசைட் பண்ணிக்கணும். உங்களோட ஓன் மேக்கிங், அதாவது எனக்கு மட்டும்தான் நான் பண்ணிக்க போகிறேன், ஆனால் வந்து இந்த ட்ரெஸ்ஸும் நான் ஸ்டிச் பண்ண போகிறதில்ல, ஜஸ்ட் ஓரம் ஓட்டுறது, ஒரு நார்மலாக ஒரு சேரீ மடித்து தைக்கிறதுக்கு, இல்லை நைட்டி ஓரம் அடிக்கிறதுக்கு, இல்லை ஒரு இப்போ ரெடிமேடு ட்ரெஸ் எல்லாம் வந்து அடிக்கடி ஸ்டிச்சிங் போக சான்சஸ் இருக்குது. அது மாதிரி இருக்கிறதுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ண போகிறீங்களான்றதை டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் கற்றுக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதில் வந்து பெனிஃபிட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம tailoring கற்றுக்கிறதுல பெனிஃபிட் என்னென்னா, நம்ம வந்து பழைய ட்ரெஸ்ஸு புது ட்ரெஸ்ஸாக இருந்தால் கூட ஓரம் ஓட்டுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து சில டைலர்ஸ் எல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. பழைய ட்ரெஸ்ஸு சுத்தமாகவே நமக்கு வந்து எடுக்க மாட்டாங்க. எல்லா டைலர்ஸும் தச்சு கொடுத்துட மாட்டாங்க. தெரிஞ்சவங்க கண்டினியூவாக ஒரு இடத்துல தைக்கிறோம் அப்படின்னா கூட சில ட்ரெஸ் எல்லாம் தைக்கிறதுக்கு யோசிப்பாங்க. அதனால் ப்ராப்பராக நாம் வந்து ஒரு பேசிக்கான tailoring கற்றுக்கிட்டோன்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல். ஒரு போர்ட்டபுள் மிஷினோ ஒரு இல்லை ஒரு சின்ன பெடல் மிஷினோ நம்ம வந்து ட்ரை பண்ணலாம், கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இது வந்து நமக்கு ஒரு சேவிங்ஸ் மாதிரி தான். ஒரு பிகினராக ஒரு சேவிங்ஸ். அதாவது நீங்கள் ஹையாக இன்னொருத்தவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்குற அளவுக்கு இல்லைனாலும் பிகினராக ஒரு நைட்டி ஓரம் ஓட்டணுன்னாலும் அதை மடித்து தைக்கணுன்னாலும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபது ரூபா முப்பது ரூபா ஆகும். அப்புறம் ஒரு கிழிஞ்சே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை ஸ்டிச் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ நீங்களே ஸ்டிச் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் நீங்கள் படிப்படியாக அதில் பிக்கப் ஆகி நீங்களாக கூட ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். ஒரு ப்ராப்பராக கற்றுக்கிட்டு ஒரு பிஸ்னஸ் மாதிரி ஆரம்பிக்கலாம். இதுக்கு வந்து உங்களோட க்ரியேட்டிவிட்டி தான் மெயின். அதாவது இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், க்ரியேட்டிவிட்டி இருக்கணும். எப்படி கற்றுக்கிறது? அடுத்த நெக்ஸ்ட் டாபிக் வந்து எப்படி கற்றுக்கிறது? ஆன்லைனில் கற்றுக்கலாமா, ஆஃப்லைனில் கற்றுக்கலாமா? கண்டிப்பாக வந்து நான் ஆன்லைனும் ஆஃப்லைனுன்னு ஃபிக்ஸடாக சொல்லலை. ஆன்லைன்லேயும் நல்லா வீடியோ ப்ராப்பராக ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிக் கொடுக்குறவங்களும் இருக்கிறாங்க. ஜஸ்ட்டு மேலாப்பில் ஒரு ஆன்லைனில் சொல்லிக் கொடுக்குறவங்களும் இருக்கிறாங்க. அதாவது ஆன்லைனில் டைரெக்டாக நீங்கள் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் வந்து நம்ம குறிப்பிட்ட ஒரு பர்டிகுலர் பிளாட்ஃபார்மில் நமக்கு வந்து எப்படி சொல்கிறதுன்னா இது வந்து கேரண்டியானது கிடையாது. டைரெக்டாக உங்களுக்கு வந்து இதுதான் அதுதான் அப்படின்லாம் சொல்லி தர்றதுக்கு வந்து நம்ம என்ன சொல்கிறதுன்னா, ஒரு ஒரு டீச்சர் சொல்லிக் கொடுக்குறது புரியும், ஒரு டீச்சர் சொல்லிக் கொடுக்குறது புரியாது. அது நார்மலாக நம்ம சப்ஜெக்ட் லைஃப் சப்ஜெக்டாக இருந்தாகட்டும் இல்லை நம்ம படிப்பாகட்டும், ஒரு தமிழோ இங்கிலீஷோ நம்ம வந்து ஒரு சப் ஒரு டீச்சர் வந்து சொல்லிக் கொடுக்குறது நமக்கு புரியும், ஒரு டீச்சர் சொல்லிக் கொடுக்குறது புரியவே புரியாது. அதே போல் தான் இதுவும். இதுலேயும் நம்ம கற்றுக்கிட்டு பண்ணுறதுல தான் நமக்கு வந்து எல்லாத்தையும் வந்து கற்றுக் கொடுக்குறவங்கள பொறுத்து தான் நம்ம ஆன்லைனோ ஆஃப்லைனோ நமக்கு இருக்குது. ஆன்லைனில் லேர்ன் பண்ணணுன்னா நமக்கு வந்து அவங்க குறிப்பிட்ட டைமிங் சொல்லுவாங்க. அதாவது உங்கள் டைமிங் உங்களுக்கு ஃபிக்ஸபிளாக இருக்கிற டைமிங்கில் நம்ம கற்றுக்க முடியும். அதாவது இப்போ மார்னிங்கில் எனக்கு ஃப்ரீ இருக்குது, இல்லை மதியானம் நைட்டு அந்த டைமு அந்த டைமிங்ன்றது வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். ஓகேவா? அப்புறம் என்ன என்னென்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட இது சொல்லி தருவாங்க. ஒரு ஃபுல்லாக டீட்டெயிலாக வராது. நம்ம ஒரு பர்டிகுலரான விஷயங்களை தான் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். ஜஸ்ட்டு வந்து ஒரு ப்ளவுஸ் கட்டிங்கு அண்ட் ஸ்டிச்சிங் சொல்லி தருவாங்க, அது ஒன்று தான். அதே மாதிரி ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கண்டினியூவாக வந்து அந்த ப்ராசஸ் போகிறது வந்து கொஞ்சம் டிலே ஆகும். அதனால் ஆன்லைனில் முடிஞ்ச மட்டும் எனக்கு வந்து என்னால் வந்து ஆஃப்லைனில் போகவே முடியாது அப்படின்றவங்க ஆன்லைன் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்கேஸ் எனக்கு வந்து ஆன்லைனோ ஆஃப்லைனோ ரெண்டு லைன்லேயுமே வந்து எனக்கு வந்து சரி வரல அப்படின்றவங்க வீடியோஸை வந்து பாருங்கள். ஒரு சில அதாவது நிறைய டைலர்ஸு வீடியோஸ் போடுறாங்க, கட்டிங் ஸ்டிச்சிங் எல்லாமே பண்ணுறாங்க. பிகினராக வந்து ஒரு மிஷின் ஆப்ரேட் பண்ணுறதுலேருந்து நீங்கள் கட்டிங் எப்படி ஸ்டார்ட் பண்ணணுன்றதை வந்து எல்லாமே ப்ராப்பராக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிக் கொடுக்குறதுக்கு நிறையா பேர் இருக்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு அதில் யார் சொல்லிக் கொடுக்குறது ஈஸியாக புரியுது அப்படின்றத ஒரு ஒரு ரெண்டு மூணு பேரை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து இப்போ நான் வந்து ஸ்ட ஃபஸ்ட்டு வந்து மிஷின் ஆப்ரேட் பண்ண கற்றுக்கணுன்னா ஃபஸ்ட்டு ஒரு வீடியோவை பாருங்கள். ஓகே இது எனக்கு ஓகே தான் அப்படின்னு ஃபிக்ஸ் ஆகிடுச்சுன்னா அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு டைமும் நம்ம நெட்டோ இல்லை மற்ற ஏதோ யூஸ் பண்ணி பண்ண முடியாது. அதனால் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை நீங்கள் போட்டு பார்த்து பார்த்து நீங்கள் படிப்படியாக கற்றுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் மிஷினை ஹேண்டில் பண்ண கற்றுக்கிறதுக்கு நீடிலெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு நார்மலாக ப்ளைனாக போ வந்து ஹேண்டில் பண்ண கற்றுக்குங்க. அப்போது உங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டெப்பாக புரிய ஆரம்பித்ததுக்கு பிறகு அடுத்தது கட்டிங் எப்படி கட் பண்ணுறாங்க அப்படின்றத, இது எல்லாத்துக்குமே எனக்கு வந்து ஆன்லைனில் என்னால் காசு கட்டி படிக்க முடியாது, என்னால் வந்து நேராக போயும் பண்ண முடியாதுன்றவங்களுக்கு இது பெஸ்ட்டான சொல்யூஷன். டிஸ்அட்வான்டேஜ்னு சொன்னீங்கன்னா ஆன்லைனில் அதாவது லிமிட்டடாக தான் சொல்லி தருவாங்க. அதுக்கு மேலே நாம் வந்து இப்போ ப்ளவுஸ் பற்றி மட்டும்தான் பேச முடியும், வேறு எதுவுமே நம்ம வந்து அவங்கக்கிட்ட அதிகப்படியாக எதுவுமே கேட்டுக்க முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆன்லைனில் வீடியோஸ் போடுறவங்க டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அடுத்தடுத்தது வந்து நீங்கள் அது மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தப்பட்ட வீடியோஸு, பிடிஎஃப்பு, அது மாதிரி தனித்தனியாக வந்து அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் ஆன்லைனில் கண்டிப்பாக படிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஆஃப்லைன் வந்து ஆஃப்லைனில் என்ன பெனிஃபிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேராக சொல்லி தருவாங்க. நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது, கட் பண்ணும்போது, நீங்கள் எந்த பொருள், இந்த பொருள் இது பேர் என்ன, இதனுடைய என்னென்ன வந்து எப்படி எப்படி ஒர்க் பண்ணும் அப்படின்றதெல்லாம் நேராக உங்கள் கண் பார்வையில் அவங்க உங்களுக்கு ஹேண்டில் பண்ணி தருவாங்க. அப்புறம் உங்களுக்கு வந்து உங்களை மட்டும் அதாவது தனியாக கவனித்து படிக்க வைக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மிஷினை பற்றின விஷயங்களும் வந்து நம்ம டைரெக்டாக வந்து பார்க்குற மாதிரியோ இல்லை அதை வச்சு நம்ம செஞ்சு பார்க்குற மாதிரியோ இருக்கும் ஆஃப்லைனில். டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற டைமுக்கு தான் நம்ம போக முடியும். நம்ம வந்து இதுக்குன்னு ஒரு நம்ம ஃப்ரீ டைமு அது மாதிரிலாம் பண்ண முடியாது. ஃபிக்ஸடாக ஒரு டைமிங்கு. அப்புறம் மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு மந்த் வைஸு அந்த ஃபீஸு வந்து இருக்கும். சில இடத்துக்கிட்டலாம் மந்த்லியே வந்து டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் கூட வாங்குவாங்க. ஆனால் அது உங்களோட அந்த ஒன் மந்த்துக்குள்ளே, ஒன் மந்த்துனா மண்டே டு ஃப்ரைடே தான். அதுவும் வந்து ஒன் ஒரு மேக்ஸிமம் சொல்கிறேன் டூ ஹவர்ஸ் இல்லை த்ரீ ஹவர்ஸ் அவ்வளோதான் இருக்கும். அதுக்கு மேலே சொல்லித்தர மாட்டாங்க. இதில் அதுதான் அதில் ஒரு இது எக்ஸ்பென்சிவாகவும் இருக்கும், நம்மளால் காசு கட்டி படிக்க முடியாது. அப்படி இன்கேஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கவர்மெண்ட்டில் வந்து ஒரு ஆஃபர் மாதிரி, அதாவது சுய தொழில் வாய்ப்புன்னு சொல்லி ஒரு பேங்க்கில் இங்கே வந்து பாண்டிச்சேரியில் வந்து பேங்க் மூலமாக வந்து மூவ் பண்ணுவாங்க. ஒரு கிராஃப்டிங் பண்ணுறது, அப்புறம் இந்த மாதிரி tailoring எல்லாமே, காளான் இது பண்ணுற வளர்க்குறது, சுய தொழில், அதாவது பெண்களுக்கு என்னென்ன சுய தொழில் இருக்கோ அது எல்லாமே பேங்க் மூலமாக நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட வயசு இதுக்கு வந்து காசே வாங்க மாட்டாங்க, ஃப்ரீயாக தான் சொல்லி தருவாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கிட்டையும் வந்து ஒரு ட்ரஸ்ட்டு மூலயமாவோ ஏதாவது ஒன்று வந்து ஃப்ரீயாக மூவ் பண்ணும்போது அந்த இடத்துக்கிட்ட நம்ம போய் கற்றுக்க முடியும். என்ன அது ஒரு இதுன்னா நமக்கு அந்த டைமிங் செட் ஆகணும், நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கணும். இதுக்குன்னு நம்ம வந்து மெனக்கெட்டு போகிற மாதிரி ஒரு இது இருக்கும். அதுதான் வந்து ஆஃப்லைனில். ஆனால் அது மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடச்சிதுன்னா கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட்டு வந்து டைலரிங்கில் நமக்கு டூல்ஸ் அண்ட் மெட்டீரியல்ஸ், பேசிக்கான டூல்ஸை பற்றி நீங்கள் ப்ராப்பராக தெரிஞ்சுக்கணும். sewing மிஷின்னா என்ன, அது எப்படி ஒர்க் ஆகுது, அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அப்புறம் சிசரு, நம்ம அதுக்கு யூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸ் எல்லாமே thread, fabric, measuring tape, cutter, ஸ்கேல்லேருந்து எல்லாத்த பற்றியும் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து இது வந்து நார்மலாக பிகினராக தைக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு நம்ம ப்ராப்பராக கற்றுக்கிறது தான் பெஸ்ட்டு. ஓரளவுக்கு தெரியும், நம்ம ஏற்கனவே ஸ்டிச் பண்ணியிருக்கோம் அப்படின்றவங்களெல்லாம் விட நம்ம வந்து ப்ராப்பராக லைனாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகும்போது நம்ம ஒன்று ஒன்று பற்றி தெரிஞ்சிக்க ஆரம்பிக்கும் போது எல்லாமே நமக்கு டீட்டெயிலாக புரிய ஆரம்பிக்கும். நம்ம வந்து சீக்கிரம் பிக்கப் பண்ண ஈஸியாக இருக்கும். அப்புறம் நார்மலாக எடுத்த எடுப்புலேயே வந்து நம்ம பெரிய ப்ராஜெக்டாக பண்ணாமல் ஒரு பில்லோ கேஸ் பண்ணுறது, ஓரம் ஓட்டுறது, சாரீ ஓரம் ஓட்டுறது, அப்புறம் லுங்கி, அப்புறம் வீட்டில் வந்து நம்ம வந்து புது ட்ரெஸ் எல்லாம் ஸ்டிச்சிங் பண்ணுறது, ஹேண்டு வந்து ஸ்டிச் பண்ணுறது, அது மாதிரி ஒரு சின்ன சின்ன ப்ராஜெக்டாக ஆரம்பித்து நீங்கள் அதில் பர்ஃபெக்டாக ஆனதுக்கு பிறகு நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு நகர்ந்து போங்க. அப்புறம் ஃப ஃபேப்ரிக்ஸை பற்றி எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சு ஒரு ஒரு ஃபேப்ரிக்கும் எப்படி ஸ்டிச் பண்ணுது, அது மிஷினில் எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்றத பற்றி நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் இந்த tailoring கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கற்றுக்க முடியும், என்னாலையும் பண்ண முடியும்னு நினச்சாதான். இல்லைன்னா கண்டிப்பாக முடியாது. நீங்கள் சில பேரெல்லாம் வந்து நான் நான் வந்து கற்றுக்கும் போது என் கூட கற்றுக்கிட்ட ஒரு சில பேர் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் நார்மலாக அப்படியே ஏதோ கடமைக்கு வந்துட்டு போகிறவங்களும் இருக்காங்க. டைம் இருக்குது, சும்மா வந்து பார்த்துட்டு போவோம், சும்மா ச ஏதாவது ஒன்று தெரிஞ்சுட்டு போவோம் அப்படின்னு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் ப்ராப்பராக நீங்கள் வந்து tailoring கற்றுக்கும் போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து மிஷின்லேருந்து, ஃபேப்ரிக்லேருந்து, நீங்கள் கட்டிங்லேருந்து, அதனுடைய மெஷர்மெண்ட்ஸ்லேருந்து எல்லாத்தையும் ப்ராப்பராக கற்றுக்கிட்டா மட்டும்தான் இதில் வந்து நல்ல ஒரு சக்ஸஸான பர்சனாக உங்களால் மாற்ற முடியும். அதுக்கு உங்களுக்கு கான்ஃபிடென்ட் கண்டிப்பாக இருக்கணும். அப்புறம் உங்களுக்கு எந்த சேனலில் புரியுதோ அந்த சேனலை ஃபாலோ பண்ணி அதில் இருக்கிற எந்த ஒரு, இப்போ நான் ப்ளவுஸ் கட் பண்ண போகிறேன் அப்படின்னா அந்த கட்டிங் வீடியோ உனக்கு உங்களுக்கு புரிஞ்சிருச்சு, ஆனால் எப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியலனா அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் அதை வந்து ஒரு நோட்டு எடுத்து அதை வந்து உங்களுக்கு எந்த டேர்னில் புரியுதோ அந்த டேர்னிங்கில் எழுதி வச்சுக்கிங்க. அது ஒரு பெஸ்ட்டான ஒரு ட்ரைனிங் மெத்தடு. கண்டிப்பாக பிகினராக ஃபஸ்ட் டைம் நான் பா tailoring கற்றுக்க போகிறேன் அப்படின்றவங்க இது மாதிரி உங்களுக்கு வந்து tailoring சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணுறதும் கற்றுக்கிறதும் ரொம்ப நல்லது. என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் வந்து நீங்கள் அதை கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதை நீங்கள் படிச்சிருக்கலாம், வேலையில் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம், அது உங்களோட இது. நம்ம ஒரு நல்ல ஹையான ரேஞ்சில் இருக்கோம், நிறைய படிச்சிருக்கோம், ஆனால் நம்ம டைலரிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாதுன்றவங்களாம் இருக்கிறாங்க. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். டைலர்னு சொல்கிறத விரும்ப விரும்பாத மனுஷங்களே இருக்கிறாங்க. அதனால் முடிஞ்ச மட்டும் டைலரிங்கிறது வந்து லேடிஸ் ஜென்ஸு அது மாதிரிலாம் இல்லை. டைலரிங்கிறது வந்து நமக்கு அன் கண்டினியூவாக யூஸ் பண்ணுறது, நம்ம ட்ரெஸ்ஸு யூஸ் பண்ணுற வரைக்கும் அது வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம இதை வந்து படிப்படியாக கற்றுக்கிட்டு நம்ம அடுத்தடுத்த ஸ்டெப்பு போகும்போது நம்மளாலேயும் நல்லபடியாக இருக்க முடியும். நமக்கு ஓனாக மேக் பண்ணிக்கும்போது நமக்கு ஒரு சேவிங்ஸாக இருக்கும். அதை கற்றுக்கிட்டு நல்லபடியாக போகும்போது நம்ம வந்து ஒரு நல்ல சேலரி அதுலேருந்து கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ வந்து tailoring பிஸ்னஸ் எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம், என்னோடய ஓன் அனுபவத்திலையும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.